ஆண்டவர் எல்லாரையும் அழைக்கிறார். யாராயிருந்தாலும் பேதங்களின்றி அழைக்கின்ற தேவன் அவர். இயேசு அழைக்கின்றார். அவர் அழைக்கும் போது அப்படி அழைக்கின்றார். ஆனா உள்ள வரும்போது அவங்க என்ன செய்யணும்னா, முதல்ல தாழ்மையோடு வர வேண்டும். இரண்டாவது ரிப்பென்டன்ஸ், மனம் திரும்பி வர வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு ராஜா தன்னுடைய இல்ல திருமணத்திற்காக எல்லாரையும் அழைக்கிறார். கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் கொடுக்கிறார். இந்த இன்விடேஷனை கொடுத்து அனுப்பும் போது ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அலட்சியமா விட்டுறாங்க. கேட்கறாங்க, சரி அப்படின்னு வச்சிடுறாங்க. இன்னொரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, வாங்கிட்டு அசட்டை பண்ணுகிறார்கள். நமக்கே பத்தாயிரம் வேலை இருக்கு, நம்ம வேலையை பார்ப்போமா, இந்த ஆள் கல்யாணத்துக்கெல்லாம் போனோமா அப்படின்னு சொல்லி அந்த இன்விடேஷனை விட்டுறாங்க. இன்னொருத்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, இன்னொரு கூட்டம் அசட்டை பண்ணுவது அலட்சியம் பண்ணுவது மாத்திரம் இல்ல, அவங்கள அவமானப்படுத்தி, இந்த இன்விடேஷன் கொண்டு வந்தவங்கள அவமானப்படுத்தி கொலையும் செஞ்சு போட்டுறாங்க. அப்போ ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. இப்ப ராஜா சொல்றாரு, சரிப்பா இவங்க எல்லாம் விடு, இவங்கெல்லாம் ரொம்ப பிஸியா இருக்காங்க, தெருக்கோடியில நம்ம ஊர்ல நிக்கிறாங்க பாருங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீட் கார்னர்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, நல்லவங்க கெட்டவங்க பொல்லாதவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க. வந்தவங்களுக்கெல்லாம் கல்யாண வஸ்திரத்தை கொடுத்து அங்க பந்தியிலே அமர்த்தப்படுகின்றார்கள். அப்போ ராஜா வந்து பார்த்து மகிழ்ச்சியா இருக்கார். எல்லாரும் நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் கல்யாண வஸ்திரம் தரித்து இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அங்க ஒருத்தன், நம்ம ஊர்ல பிரியாணி போட்ட அந்த ஸ்மெல்லு கிடைச்சதுன்னா ஓடுவாங்க பாருங்க ஒரு கூட்டம். அந்த மொய் எழுதுறாங்களோ இல்லையோ அதை இல்ல, பீஸ் கிடைக்கணும் அப்படின்னு. அப்படி என்ன பண்ணிட்டான், அவன் கல்யாண வஸ்திரம் கூட போடாம நேரா ஓடி போய் சாப்பிட உட்காந்துட்டான். அப்ப ராஜா பாக்குறாரு, பார்த்ததுமே அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்றார். எங்கடா உன் கல்யாண வஸ்திரம்? அது போடலைங்க. அப்ப அவனை தூக்கிட்டு வெளியில போய் போடுங்கன்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, இந்த ஓமையை சொல்லிவிட்டுதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லுகிறார். நான் எல்லாரையும் அழைச்சேன், ஆனா ஒரு சிலர் கேட்டோம் கேளாம அலட்சியமா இருந்துட்டாங்க. அழைச்சேன், ஆனா ஒரு சிலர் அவங்க வேலையில பிஸியா இருக்காங்க, அசட்டை பண்ணிட்டாங்க, ஏன் என்னுடைய அழைப்புக்கு செவி கொடுக்கவில்லை. இன்னொருத்தவங்களை அழைச்சேன், அவங்க அசட்டை பண்ணி அலட்சியம் பண்ணாம பண்ணது மாத்திரம் இல்ல, அவமானப்படுத்தி கொன்றும் போட்டுட்டாங்க.
ஆகவே இங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாருன்னா நல்லவர் பொல்லாதவர்கள் எல்லாம். அதாங்க கிருபை. ஆண்டவர் எல்லாரையும் அழைக்கிறார். யாராயிருந்தாலும் பேதங்களின்றி அழைக்கின்ற தேவன் அவர். இயேசு அழைக்கின்றார். அவர் அழைக்கும் பொழுது அப்படி அழைக்கின்றார். ஆனா உள்ள வரும்போது அவங்க என்ன செய்யணும்னா, முதல்ல தாழ்மையோடு வர வேண்டும். இரண்டாவது ரிப்பென்டன்ஸ், மனம் திரும்பி வர வேண்டும். பொல்லாதவனாகவே வந்து உட்கார்ந்து கல்யாணத்துல உட்கார முடியாது. அவங்க கொடுத்த வஸ்திரம் என்பது அது எதுவும் ஒரு ஆடை இல்லை. The cloth of righteousness, நீதியின் வஸ்திரத்தை தரித்தவர்களாக அங்கே அமர்ந்து ஆயத்தத்தோடு உட்கார வேண்டும். Humility, repentance and readiness to receive the Christ. இன்னைக்கு கடவுள் உங்களை அழைத்து நீ வா மகனே, நீ வா மகளே என்றால் நாம ஆயத்தமா இருக்கிறோமா? அசட்டை பண்ணுகிறோமா? அலட்சியம் பண்ணுகிறோமா? அவமானப்படுத்துகிறோமா? இல்ல ஓடி போயிட்டு வஸ்திரம் இல்லாம, you may be in the right place but doing a wrong thing. ஆண்டவர் கேட்கின்றவராயிருக்கிறார். Let us be at the right place, doing the right thing at the right time, and God will take care of us. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்களை இன்றைக்கு அழைக்கின்ற சத்தம் கேட்கின்றது கர்த்தாவே. நாங்கள் சரியான இடத்திலே சரியான காரியங்களை செய்து சரியான நேரத்திலே ஆயத்தமாகி இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.